உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல்வாதிகளுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருந்திருந்தார். அவருடைய ரசிகர்களால் இன்னைக்கு அவர் பக்கத்தில் கூட யாரும் இருக்க முடியாத அளவுக்கு அவரால் மிகப்பெரிய தொல்லை வருதுன்னோ, ரஜினிகாந்த் ரசிகர்களால் மிகப்பெரிய ஒரு தலைவலி வருதுன்னோ கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போடலாம்.
உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. தலைவர் வீட்டை பார்க்கட்டும். அன்னைக்கு அந்த அம்மா பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்கல்ல ராத்திரி பத்து மணிக்கு, நாங்களும் டாக்ஸ் கட்டுறோம், நாங்களும் எல்லா விதமான இதுக்கும் படுறோம். ஆனா எங்களுக்கு ஒரு அட்வான்ஸ்.
நடிகர் ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் வச்சிருக்க ஒரு தமிழ் நடிகர், உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பல பேர் எதிர்பார்த்தாலும் அவர் அரசியலுக்கு வரல. இருந்தாலுமே அவர் மேல பல பேர் இன்னும் அந்த ரசிகர் என்ற பார்வை, ரஜினியை ஒரு உயர்ந்த இடத்துல பார்க்குற அந்த ஒரு பார்வைன்றது இன்னும் போகலை. இதனால பல நேரங்களில் ரஜினிகாந்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கும் அவர் படம் நடிக்கிற இடத்துக்கும் மக்கள் வந்து திரண்டு நிறைய பேர் போவாங்க. இது நம்ம பல வேலைகளை பார்த்துருக்கோம். ஏன் கடைசியாக கூட அவருடைய பிறந்தநாள் அப்போ அவருடைய வாசலுக்கு முன்னாடி நின்று எல்லாரும் போய் கத்திட்டு இருந்தாங்க. அதை கூட நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து மக்களை சந்திக்கல, அவருடைய ரசிகர் அவர் சந்திக்கவே இல்லை. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போது பொங்கல் தினத்தால பல பேர் ரஜினிகாந்தை போய் சந்திக்கணும், ரஜினிகாந்தை பொங்கலப்போ வாழ்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு மீண்டும் பல ரசிகர்கள் ரஜினிகாந்த் அவருடைய வீட்டுக்கு சென்று ரஜினிகாந்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கே கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் தலைவா, வெளியே வா தலைவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தலைவர் அப்படின்ற பாஷையில கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. பொங்கல் தினத்தை அதுவுமா நல்லா நிம்மதியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் வெளியே வரல. ஆனா எங்க ரசிகர் கத்த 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 என்ன ஆயிடுச்சுன்னா, பக்கத்துல இருக்க ஒரு பெண்மணி அவர்கள், நாங்க இன்னைக்கு நல்ல நாள் கூட நாங்க நிம்மதியா இருக்க முடியல, எப்ப பாரு நீங்க வந்துடுறீங்க, நீங்க வந்து ரொம்ப தொந்தரவு அதிகமா பண்றீங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு நல்ல நாளாக கூட நிம்மதியாக விட மாட்டீங்களா, இன்னைக்கு பொங்கல் நாங்கள் ப்ரேயர் பண்ணணும், நாங்கள் ப்ரேயர் பண்ண கூட நீங்கள் விட மாட்டீங்க, ஒரு சாமி கும்பிட கூட நீங்கள் விட மாட்டீங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணுறீங்க, எங்களால் நிம்மதியாக இருக்கவே முடியல, எப்போ பாரு கத்திட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசுனாங்க.
உடனே அங்கே இருக்க ரஜினியுடைய ஆதரவாளர்கள், ரஜினியுடைய வேலையாட்கள்கிட்ட இவங்க எல்லாரையும் உள்ளே விடுங்க, ஏன் இப்படி வெளியே நிறுத்தி கத்த வைக்கிறீங்க, எங்களுக்கு டென்ஷனாக இருக்குது, நீங்கள் நல்லா நிம்மதியாக தானே இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷராகவும் இருக்குது, ரொம்ப டென்ஷனாகவும் இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி அடிக்கடிக்கிட்டே போயிட்டாங்க. அதை தாண்டி என்ன சொன்னாங்கன்னா, இவங்க அட்ராசிட்டி, அதான் ரஜினிகாந்தோட ஃபேமிலி அட்ராசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கணும். கடந்த முறை லதா ரஜினிகாந்த் அவர்கள் இரவு பத்து மணிக்கு ப்ரெஸ் மீட் வச்சதாகவும், அப்போது அங்கே வந்த ப்ரெஷ்காலையும் அங்கே வந்த நபர்களாலேயும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஆனதாகவும், அந்த நேரத்தை தங்களுக்கு தூக்க இன்மையும் தங்களுக்கு மனசோர்வும் அந்த தூங்க விடாமல் எங்களுக்கு ரொம்ப ஒரு டார்ச்சராக இருந்தது. அந்த அளவுக்கு பத்து மணிக்கு ப்ரெஸ் மீட் வச்சுருக்கீங்க, அதனால் வந்து எங்களால் நிம்மதியாக தூங்க கூட முடியல, அந்த அளவுக்கு எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க, கடைசியாக அப்போ அதுதான் பண்ணீங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் இப்போது பொங்கல் அப்போது நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியாமல் இப்போவும் தலைவா அதுன்னு சொல்லி கத்துறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. உங்களோட ரசிகர் தானே, நீங்கள் கேட்டுக்குள்ளே விடுங்க, அவர் பார்த்துக்கிட்டோம், வெளியே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, வெளியே இருந்தால் எங்களுக்கு தொந்தரவாக இருக்குது, நீங்களாம் முதல்ல உள்ளே அனுப்புங்க, என்ன நீங்கள் இப்படி நினச்சிட்டு இருக்கீங்க, எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல, நாங்கள் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற அளவுக்கு ஒரு கொதிச்சு ஒரு ஆவேசமாக போயிருந்தாங்க. அவங்களுடைய மன வருத்தத்தை அப்படியே கொட்டி தீர்த்து இருந்தாங்க. ரஜினிகாந்தோட ரசிகர்கள் எல்லாமே ஒரு நல்ல நாளில் அவங்க அவருக்கு பிடித்த நடிகர்களை போய் சந்திக்கிறதுன்றது ஒரு ஏற்றுக்கொள்ள விஷயம் தான். ஆனால் அந்த நேரத்தில் அவரை மட்டும் பார்க்கக்கூடாது, அங்கே பக்கத்தில் இருக்க பல பேர் நோய் வாய்ப்பட்டு இருக்கலாம், முக்கியமான ஒரு வேலையாக இருந்துக்கலாம், ஏதாவது ஒரு வேலையாக இருந்திருப்பாங்க. அவங்கள தொந்தரவு பண்ணுற விதமாக கத்தி கூச்சலிடுறதும் கோஷம் போடுறதும் மற்றவங்களுக்கு இடையூறாக இருக்கிறதும் இந்த மாதிரி ஒரு கே ஒரு வேலைகளை செய்யறதே கூடாது. இதனால் அவங்களுக்கு பிடித்த நடிகருடைய அந்த ஒரு பேர் கெட்ட பேர் ஆகாத கொண்டு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு எரிச்சல் அடைவாங்க. என் ஒரு வீட்டில் தன்னுடைய வீட்டில் தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குன்னு தான் நினைப்பாங்க. ஒரு நாள் ஏதாவது ஒன்றுனா பரவாயில்ல, அடிக்கடி எல்லா நாளுமே அவருடைய பிறந்த நாளுக்கு போனீங்க, இப்போ ப்ரெஸ் மீட்டுக்கு அடுத்ததுன்னு அடிக்கடி இந்த மாதிரி வந்தோடனே அப்போ அந்த தெருவுலேயே ரஜினிகாந்த் மட்டும் தான் இருக்கணுமா, வேறு யாரும் அந்த தெருவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லையா, அப்படிதான் நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அப்படி இல்லை அக்கம் பக்கத்தில் யாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை அக்கம் பக்கத்தில் ஆள் இருக்காங்கன்னு நினச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு தொந்தரவுன்றது நீங்கள் பண்ணியிருப்பீங்களா? அங்கே வெளியே வந்து சத்தம் போட்டவங்க பாருங்க, ஒரு இளைஞர்லாம் கிடையாது, அவங்களும் ஒரு வயது முதிர்ச்சானவங்க தான். அவங்க வந்து ஒரு நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க விடாம உங்களால் ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை அவங்க தொடர்ந்து சந்திக்கிறாங்க. அதனால தான் அவங்க பொறுத்து பொறுத்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இதை விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பேசுகிற அளவுக்கு உங்களால் ஆயிடுச்சு. ரசிகர்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுடைய நடிகர் மட்டுமே அங்கே ஒரு மனுஷனா இல்லை, அதை தாண்டி அங்கே சக மனுஷங்கள் எல்லாமே இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு முறை போனாலுமே அங்கே ரஜினிகாந்த் தலைவா வெளியவா என்ன சொன்னாலும் அவர் கடைசி வரைக்கும் வந்தது கிடையாது. ஏற்கனவே நீங்க பிறந்தநாள் அப்போ கூட பத்து கத்தி கத்தி பார்த்துட்டீங்க, கடைசி வரைக்கும் வரல. இப்போ மட்டும் எப்படி வருவாரு? நீங்க ரஜினிகாந்தை மட்டும் மனசுல வச்சு நீங்க எல்லாத்தையும் முன்னெடுக்கிறீங்க. ஆனா அங்க அக்கம் பக்கத்துல மனுஷால இருக்காங்க, அதையும் கொஞ்சம் மனசுல வச்சு முன்னெடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அவங்களும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு செயலை முதல்ல நீங்கள் வந்து நிறுத்தணும். இந்த மாதிரி ஒரு செயலை நீங்கள் செய்யாமல் இருந்தால் உங்கள் நடிகருக்கு ஒரு நல்ல பேர் வரும், அங்கே இருக்கவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த ஒரு வீடியோவை பார்த்தாவது இதோட இவருடைய ரசிகர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி இருக்க மற்ற ரசிகரும் தங்க பக்கத்தில் இருக்க மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் செய்யக்கூடாது. மக்களில் ஒரு ஆள் தான் அந்த நடிகர், அவ்வளோதான். மற்றபடி அவர் ஒரு பெருசாக எதுவும் இல்லை. உங்களுக்கு பெருசாக இருந்தாலும் பக்கத்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தான், பக்கத்து வீட்டுக்காரர் தான். உங்களுக்கு தான் உங்களுடைய தலைவராக இருக்கலாம், அவங்களுக்கும் அவங்க பக்கத்து வீட்டுக்காரர், அவங்க அவங்க நிம்மதியாக இருக்கணும். அந்த மாதிரி நினச்சிட்டு உங்களுக்கு தேவையான ரசிகரை நீங்கள் பார்க்கணும், அது மாதிரி பாருங்கள். தொடர்ந்து கத்தி கூச்சலுறதால அங்கே பக்கத்தில் இருக்க மக்கள் எல்லாமே ரொம்ப அவதிப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையை யாரும் எடுத்துக்கூடாது. ரசிகர் நீங்கள் ரசிகராக இருந்தால் ரொம்ப நல்லது. ரசி ஒரு நடிகரை நீங்கள் தலைவராக தூக்கி வைக்கும் போது அங்கே பிரச்சனையை உண்டாக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி ரசிகர்கள் இந்த மாதிரி ஒரு செயலை செயல்படாமல் இருந்தாங்கன்னா மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. ரஜினி ரசிகர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. இன்னைக்கு செஞ்ச உடனே இந்த பொறுமை தாங்காம அந்த பெண்மணி வந்து வெளியே சத்தம் போட்டாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர் யாருன்னா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
தத்தகிடர தகிடர தகிடரித்தோ தத்தகி.